என்னடா இவ்வளவு தண்ணி? ஐயோ,
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குளம் நிரம்பி போச்சு பாருங்க. காற்று செம்ம காற்று அடிக்குது. நானும் விக்கி மீன் பிடிக்கிறோம். நிறைய மீன் ஏறுது, சின்ன சின்ன மீன்
எப்படி குளிருது? எனக்கு குளிரவே இல்லை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சு குளம் நிரம்புது. இதில் தான் மீன் நிறைய ஏறுது. இப்படி இப்படி வந்துடும், இப்படி வந்துடும், இப்படி வந்துடும், அப்புறம் மீன் வரும். இந்த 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 இந்த
போச்சு போச்சு போச்சு.
இந்த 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 வந்து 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 பாரு வந்து பாரு. இப்படி வந்துரு, இப்படி வந்துரு விக்கி.
இதுல நிறைய வருதோ?
ஏய் கார் அடுப்பு
இதுக்குள்ள மூடிக்குதா?
தலையை பிடிச்சிருக்கா.
ஏறு கொஞ்ச நேரம் வரும். எல்லாம் இந்த கைனில் மீன் ஏறி போச்சு குளத்துலேருந்து. இதோ வர வர மீன் வந்து மீன் வந்து மீன் வந்து பாரு.
போயிட்டு போயிட்டு அங்கதான் பெரிய மீன் வராம அப்படியே போயினே இருக்குதுப்பா.
ஆ ஆ
பெரிய மீன் வந்து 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 போயின்னு இருக்குதுப்பா. பெரிய மீன்
கொஞ்சம் இப்படி வந்துருங்க, அப்போ தான் மீன் வரும். இதோ பாரு, நிறைய வந்து பாரு, நிறைய வந்து பாரு, நிறைய வந்து பாரு.
தள்ளி விட்டுறாங்க. தள்ளி தள்ளி விட்டுட்டேன்.
இதோ இதோ போச்சு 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 போச்சு.
அப்ப பிடிக்கும்
இதோ வந்து பாரு, நிறைய மீன் பாரு.
எல்லாம் புடிச்சிட்டேன்.
கம்மி போடு போடு.
ஏன் தள்ளி விட்டு தள்ளி விட்டு அது வருதுடா திரும்பி பாருடா.
நீ அப்படியே பிடிச்சிக்கா, டக்குன்னு தள்ளி விட்டு நல்லா அழுத்தி டக்குன்னு நல்லா அழுத்திடுது.
அது எங்க பிடிக்க முடியல, ஸ்பீடா போகுது. வந்துக்கா வாக்கா வாக்கா.
மீன் வந்து மீன் வந்து பாரு.
இல்ல புடிச்சா இங்கே புடிச்சிடணும்.
போச்சு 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 போச்சு. போய் நிறைய மீன் நிறைய மீன் நிறைய மீன்.
ரெண்டு புடிச்சிட்டேன், ரெண்டு புடிச்சிட்டேன்.
ஒண்ணுமே தெரியல.
பெருசு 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 கபர் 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 பெருசு பெருசு.
ஆ புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். பெருசா அழகா பிடிக்கலாம், சின்ன சின்ன நல்லா பிடிக்கலாம்.
இந்த மீன் எவ்வளவு எவ்வளவு நேரம் பிடிச்சிருக்க தெரியுமா? கீழே விழுந்துட்ட விக்கி.
இது அங்க போற அங்க போற அங்க போற புடிச்சு
ஆ பெருசு பெருசு பெருசு. அதோ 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 விக்கி பெருசு பெருசு பிடி பெருசு பிடி. இதோ பெருசு. ஆ அதான் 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 கடிக்காது.
அப்ப கடிக்காதுல்ல? பைத்தியம். ஏ விக்கி பக்கெட் தாடா, எனக்கு பயமா இருக்கு. டக்கு பக்கெட் தாடா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் பாருங்க. எங்கேயும் போகல, நம்ம வீட்டு பக்கத்துலேயே. இது பாருங்க, இதான் இங்கே தான் மீன் பிடிச்சோம். நம்ம இதான் வீடு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. குளத்துல இருந்தால் மீன். இன்னும் நிறைய மீன் ஏறுது. ஆனால் மழை நிற்கவே இல்லை. செம மழை, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. பாருங்க, இந்த பேரல் நிரம்பிச்சு, இந்த பேரல் நிரம்பிச்சு, ரெண்டு பேரும் தெரியல மாதிரி.
காலையில் இருக்கிற பேட்டரியில வச்சு காலி பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாக இழுத்து சமைச்சிட்டு இருக்கோம், வேறு வழி இல்லை. பாருங்க, செல்ஃபோன் பேட்டரி வச்சு, செல்ஃபோன் டார்ச் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஸ்பெஷல் ஐட்டம் ரெடி ஆகுது.
ஸ்பெஷல் ஐட்டமா பாவக்காய் தொக்கு செய்கிறாரு, ஸ்பெஷல் ஐட்டமா
முள்ளங்கி முள்ளங்கி சாம்பார், பாவக்காய் கார தொக்கு.
பாவக்காய் கார தொக்கு இல்லை, ஆ பாவக்காய் கார தொக்கு, முள்ளங்கி சாம்பார். கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் நான்.
அது இல்லாமல் இன்னொரு ஐட்டம் இருக்குது, மீன். நான் பிடிச்ச மீன்.
அது குளத்து மீனை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, சின்ன சின்ன மீன்.
அதை பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம். அந்த மீன் டேஸ்ட் வேறு எந்த மீனும் வராது ஃப்ரெண்ட்ஸ்.
அது வறுக்க போகிறாங்களாம்.
ஆ குழம்பு குள்ள குள்ளக்கண்ட குழம்பு.
குழம்பா? அது வறுக்க குழம்பு.
மசாலா போட்டுக்கோ. என்ன கிருஷ்ணன் இது?
மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்.
வீட்டு மிளகாத்தூள்.
ம்
இங்கே பாருங்க, கடாயோட கைப்பிடி பாருங்க, போயிடுச்சு பாருங்க, போயிடுச்சு. அதே போல் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே இது கிடையாது, ரெண்டு பக்கமே ஓட்டை.
இப்ப இருக்கிற ஃபேஷன் பா.
காயலங்காரில் போட்டால் கூட வாங்க மாட்டாங்க போகுது.
ஏதோ ஒன்று சமைக்க முடியுதா, அவ்வளோதான்.
முள்ளங்கி சாம்பார் என்ன வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம், முள்ளங்கி பாவக்காலாம். ஏன்னா இப்போ போனால் கடைக்கும் போக முடியாது, மார்க்கெட்டில் மார்க்கெட் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் இருக்கட்டும்.
மார்க்கெட்டில் தண்ணியில் மூழ்கி கிடக்கும்.
ம்
அங்கங்கே நெல் பயிரே மூழ்கி கிடக்குது. காய்கறி கிடைக்க போகுது.
ஏற்கனவே தக்காளி வெங்காயம் ரேட் அதிகம், இதில் மழை வேறு பெய்யுது.
ரேஷன் பருப்பு தான் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. போதும், தொக்கு தானே.
ஆமாம், ஆ உப்பு உப்பு போடலையா?
ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன், நான் போட்டுடுறேன்.
போதும் போதும்.
தண்ணி ஆ போதும். ஒரு பக்கம் வந்து முள்ளங்கி சாம்பார், ஒரு பக்கம் பாவக்காய் காரத்துக்கு பருப்பு வேக போட்டாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே அரிசி அப்படியே கேரளா அரிசி மாதிரி இருக்கும், பெருசு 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 பெருசாக இருக்கும்.
உங்கள் வீட்டுலாம் மழை எப்படி இருக்குது கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் வீட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா குளமா நிற்க தண்ணி
இன்னும் விடாமல் மழை பெஞ்சதுன்னா வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடும்.
தண்ணி வந்துடும்.
நான் அடுத்து மீன் குழம்பு ரெடி பண்ணணும்.
அப்போ கூட கவலைப்பட மாட்டாங்க, மீன் குழம்பு வச்சா சாப்பிடுவாங்க. தண்ணி வந்தால் கூட சரி.
தண்ணி வரும்போது தான் மீன் பிடிக்க முடியும். எல்லாருக்கும் இந்த மீன் கிடைக்காதுன்னா கடைக்கு போனால் வஞ்சர மீன் கூட வாங்கிக்கலாம், ஆனால் இந்த மீன் கிடைக்காது, தெரிஞ்சுக்கோ. ஓகே, இப்போ இது வந்து மீன் குழம்புக்கு
புளி கரைச்சி ஊற்றியாச்சு. அது பாவக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அதில் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழ புளி கரைச்சி ஊற்றியாச்சு. சூப்பராகிடுச்சு. பாவக்காய் பார்க்க சூப்பராக இருக்கே. சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு, பாவக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். அது கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் இதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை தூக்கிடுவோமா?
ஆஃப் பண்ணாத. மீன் குழம்புக்கு தக்காளி
ம்.
மீன் குழம்புக்கு புளி ஊற போட்டாச்சு. சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு.
நல்லா கொதிக்கும்.
அடிக்கிற மழைக்கு சமைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஒரே நச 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 நசனக்கு ஈரமாக இருக்குது. அதனால சாம்பார் ஒரேடியாக ரெண்டு நாளைக்கு வச்சாச்சு.
இப்போ சொல்லுங்க என்ன?
மீன் நிறைய ஆகி, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குன்னு பார்த்தா நிறைய ஆகிப்போச்சு. இது ஃபுல்லாக குழம்பு வைக்க முடியாது, அதனால் பாதியை அப்படியே வறுத்துடலாம். பெரிய பெரிய இதுலேயே பெரிய பெரிய கண்டையாக பார்த்து எடுத்து வறுத்துடலாம். ஓகே, பாய்.
சாம்பாரை இறக்கிடலாம்.
சரி, உங்களுக்கு மிளகாத்தூள் போடுறேன்.
எப்பா என்ன ருசி, செம்ம டேஸ்ட்டு. எனக்கு இந்த மீன் வறுவல்லாம் வேணாம், இந்த சாம்பார் பாகத்தொக்க எனக்கு போதும். உங்களுக்கு என்ன வேணும்?
மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் போடு.
கிட்ட கட்டு கிட்ட.
ம் போதும்னு நினைக்கிறேன். போதும்.
சால்ட்டு, இஞ்சி பூண்டு விழுது.
சால்ட்டு போட்டேன் போட்டேன்.
ஓகே.
புளியை கரைச்சி ஊற்றிப்போம்.
மீன் குழம்பு ஒரு கொதிக்கிட்டோம், நம்ம சாப்பிட்லாமா?
ஆ
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, பாகத்தொக்கு ரெடி ஆயிடுச்சு, போட்டு சாப்பிட்ருவோம்.
ம் அவ்வளோதான். மீனை போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம்.
மீன் குழம்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம சாப்பிடலாம். வா முதல்ல. மழைக்கு சுட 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 காலை சுட சுட சாப்பிட்டோம், இப்பயும் சாப்பிட்றோம். லேட்டு பிளேட் எடுத்து வாடா. செம பசி எல்லாருக்கும் இன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மணி வந்து நாலரை மணி ஆக போகுது. டைம் டைம் பாருங்களேன், மணி வந்து நாலரை மணி ஆக போகுது. நாலே கால், நாலு இருபது சாயந்தரம். வெளியே செம்ம காற்று அடிச்சிட்டு இருக்கு. இருந்த லைட்டும் போயிடுச்சு.
சாப்பாடு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ரேஷன் அரிசி தானே, பல பல பலன்னு இருக்கு பாருங்க.
ம் ஓகே, சரியா தெரியுமா என்னன்னு தெரியல.
இது தேவையா இன்னைக்கு? இன்னைக்கு வகை வகையாக இருக்கு மழையில.
இது ஃபுல்லாக எடுத்து எல்லாத்தையும்.
ஃபுல்லாக எடுத்துக்கணுமா?
இப்போ வந்து ஃபஸ்ட்டு மீன் குழம்பு சாப்பிட்ருவோம் நான்.
மிக்க ஒன்று என்ன பாவக்காய் தொக்கா சாம்பார்.
இல்லை, ஏ கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சான், மீன் குழம்பு கூட உனக்கு.
சரி சரி சரி.
ஆமாம், பொடி மீன். ஆவி பறக்க மொத்தம் மூணு பேர் சேர்ந்தா மாதிரி. ஆவி பறக்கும் மீன் குழம்பு.
இதுக்கு என்ன மீன் பேர்? ஆயிரம் மீனா?
ஆயிரம் மீன் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து இது குள்ளக்கண்டை, குள்ளக்கண்டை மீன்.
நான் வச்ச பேர் வந்து செலப்பண்ணி. எல்லாம் பன்னிக்குட்டி மாதிரி இருக்கு, எல்லாம் குண்டு குண்டா.
ஓகே, உனக்கு
எனக்கு வேணாம், நான் வந்து சாம்பார்.
இருட்டு இருட்டுல ஆ
எல்லாமே சூடாக தான் இருக்குது. பாவக்காய் தொக்குலேருந்து சாம்பார்லேருந்து மீன் குழம்பு எல்லாம் சூடாக தான் இருக்குது.
எல்லாம் அருமையாக இருக்கு. ஆனால் சாம்பார் சாப்பிட்றாங்க அவங்க.
சாம்பாருக்கு என்ன குறை? சாம்பார் நிறைய பேர் விரும்புவாங்க. அதுவும் முள்ளங்கி சாம்பார் மணமணக்குது.
சாம்பார் குறை கிடையாது. இந்த மாதிரி மீன் வந்து எப்பவுமே கிடைக்காது. கிடைக்கும் போது தான் சாப்பிட முடியும்.
அது அதுக்காக தான் எனக்கு பிடிச்சது சாப்பிடணும்ல. மணமணக்கும் முள்ளங்கி சாம்பார்.
மணமணக்கும் மீன் குழம்பு
மீன் குழம்பு சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிடுவாங்க. சரி, சூப்பராக இருக்கு.
ம் அப்படி சாப்பிடலாம்.
ம் அதே மாதிரி ரேஷன் அரிசி வந்து
ரேஷன் அரிசிக்கு வந்து மீன் குழம்பு தான் ஹிட்டு, அதை நான் ஒத்துக்கிறேன்.
ரேஷன் அரிசிக்கு வந்து எல்லாமே இட்டு
கார குழம்பு மீன் குழம்பு நல்லா ஹிட்டு.
உப்பு, ஆமாம், உப்பு காரம் வந்து அதிகமாக போடணும்.
ரசமும் சாம்பார்லாம் வந்து ஹிட் ஆகாது.
அதே போல் ரேஷன் அரிசி வந்து சீக்கிரமாக ஜீரணமாயிடும். மீன் வந்து அப்படியே அப்படியே சாப்பிடலாம். ஆவி பறக்க தெரியுதா? இல்லை கேமராவில் ஆவி பறக்க தெரியுதா?
ம்
தெரிய வாய்ப்பு இல்லை,
தெரியுது.
முகமே தெரியாது. இல்லை ஆவி வர தெரியுமா?
ஆவி பறக்கும் மீன் குழம்பு, அதை பிடிச்சது யாரு? நாங்கள் தான்.
இந்த அசோக்குமார்
ம் உட்காட்டோம். அது போல தேவனி சாப்பிடு.
தேவனுக்கு சாப்பாடு போட்டாச்சு. தேவனுக்கு என்னம்மா பாவக்காய் தொக்கா சாம்பாரா மீன் குழம்பா?
மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு.
எல்லாம் கவுச்சி பிரியர்களாக இருக்காங்க, என்ன பண்ணுறது?
ஏய், இது இது வந்து நாளைக்கு குழஞ்சிரும்.
அப்படியா?
சரியா? மீன் வந்து குழஞ்சிரும். மீனை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ் முள்ளங்கி சாம்பார் ஊற ஊற நல்லாயிருக்கும். ஆஹா,
போதும் போதும் போதும்.
எனக்கு
ம் அட்டகாசமாக இருக்கே.
பிடிச்ச உடனே செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிடிச்சோம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும் பிடிக்கும்போது கடகன்னு க்ளீன் பண்ணி செஞ்சாச்சு. உடனே குழம்பு.
இது எப்படி நான் படத்தில் காட்டுறாங்களே முதல் மரியாதை படத்தில் அப்படியே வாயில விட்டு போய் அது இந்த மாதிரி அந்த மீன் கிடையாதுல்ல இது.
ஆ அந்த மீன் இல்லை,
அது அந்த அது என்ன மீன்? அது கவலை மீனா?
அதுவும் இந்த மீன் தான். இதில் ஒன்று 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 இருக்குது. இல்லை, அது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஓ
ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர். சரியா?
ம்.
புயல் வந்து எங்கே கரையை கிடக்குதுன்னு தெரில.
மழைக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு சாப்பாடு வைப்பாங்க, அவ்வளோதான். நம்ம வீட்டில் தான் வகை வகையாக இருக்குது. சாம்பார், மீன் குழம்பு, பாகத்தொக்கு, ரசம் ஒன்று தான் இல்லை.
ம் சாம்பார் பாவகத்துக்கு தான் நம்ம செய்கிற மாதிரி ஐடியா. திடீர்னு மீன் நம்ம வீட்டு பக்கத்துலேயே மீன் ஏறுது, அதனால தான் மீன் செஞ்சு செஞ்சிருக்க மாட்டோம் செஞ்சிருக்க மாட்டோம்.
அதான் நிறைய பேர் நிறைய பேர் அதை கேட்பாங்க கமெண்ட்ஸில், எங்களுக்கு இங்கே சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, நீங்கள் வந்து வகை வகையாக செஞ்சு சாப்பிட்றீங்க அதை கேட்பாங்க.
செம்மையாவே பறக்குது, தெரியுது கேமரால.
ஏதோ ஊதுவத்தி கொளுத்தி விட்ட மாதிரி ஆவியாக பறக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
என் பிளேட்லேருந்து தான் வருது இந்த ஆவி.
அதாவது எல்லாமே சுட சுட இருக்கா?
மீன் குழம்பு வந்து சட்டியில் செஞ்சீங்க, ஸோ அந்த சட்டியில் இருக்க சூடு சீக்கிரமாக போகாது.
ஆமாம்.
அதனால் நான் இந்த மீன் குழம்பு பயங்கரமாக கொதிக்குது.
அடிக்கிற வெயிலுக்கும் சி சரி சரி அடிக்கிற அடிக்கிற புயலுக்கும் மழைக்கும் வந்து எவ்வளோ பெரிய சூடாக இருந்தாலும் ஆறிப்படும்.
அடிக்கிற வெயிலா என்ன கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு.
சரி, இப்போ என்ன பண்ணுவோம், சாம்பார் டெஸ்டிங் பார்ப்போம். ம் முள்ளங்கி சாம்பார். ம் அதே மாதிரி பாவக்காய் தொக்கு.
செம்ம பசிடா நீ வேற. ஏன் வேகமாக சாப்பிட்றேன்னு கேட்குறான். பசி.
இவன் எதுவுமே பேசலை, கீழே குஞ்சும் குஞ்சா மாதிரியே இருக்கான். பசி இல்லை, மணி ஆகி போச்சுல்ல.
அப்புறம் என்ன பார்த்து கேட்குறான், ஏன் இவ்வளோ வேகமாக சாப்பிட்ற?
ஆ
பசிக்குது எனக்கு, நான் பண்ணுறது, டைம் ஆயிடுச்சு.
சாம்பார் சூப்பராக தான் இருக்குது, செமையாக இருக்குது. பாவக்காய் ம்
பாவக்காய் தொக்குல நான் கொஞ்சம் நிறையா புளி கரைச்சி ஊற்றினேன், கசப்பு தெரியாமல் இருக்கும்.
இல்லை எல்லாமே சூப்பராக இருக்குது. ரேஷன் அரிசிக்கு எல்லாம் தெரியாது சொன்னேன்ல, சூப்பராக இருக்குது. ஆவி எல்லாம் ஆவி பறக்கிறது எல்லாமே தெரியுதே. என்னடா கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சான் விக்கி. ஓடி ஓடி முக்கால்வாசி மீன் அவன் தான் பிடிச்சான் இன்னைக்கு. அதனால் அவங்க அம்மாக்கிட்ட அதிகம் வாங்கினான், போய் நனைஞ்சேன்னு சொல்லிட்டு. இல்லை
மழைக்கு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கவே முடியல, துணி துவைச்ச துணி காயவும் மாட்டேங்குது. இதில் வேறு இவங்க வேறு மழை நனைஞ்சு நனைஞ்சு வந்துடுறாங்க நான் மீன் பிடிக்கிறன்ற பேரில்.
முள்ளங்கி சாம்பார் கொஞ்சம் வச்சு அதில் அப்படியே இந்த பாவக்காய் வச்சு அப்படியே ம் என்ன சாம்பாரா மீன் குழம்பாடா?
சாம்பார்.
விக்கிக்கு சாம்பார். ஆவி பறக்கும் சாம்பார் உம்மா வச்சதுனால.
அது ருசி அதிகம். கத்தானே ஏன் எனக்கு உடனே சிரிப்பு வந்துடுது. ருசி இல்லை அப்போ.
என்ன சாப்பிடவே இல்லைம்மா.
ம் சாப்பிடு.
பாப்போம்.
ஓகே, எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சூப்பராக இருக்கு பாவக்காய். ம் ஓகே, thank you.
மீன் நல்ல கடை உண்மையாவா?
ஆ மீன் குழம்பும் சூப்பராக இருக்குது, சாம்பாரும் சூப்பராக இருக்குது, பாவக்காய் தொக்கும் சூப்பராக இருக்குது.
சரி ஓகே. ம்
நல்லா கலர் ஊற்றி சாப்பிடு.
ம் நல்லா தான் வந்துருக்கேன்.
அக்கா
ம்
மீன் இருக்கா?
மீனா?
ம்
மீன் வேணாம்.
சட்டி தான் ஆவி பறக்குது.
அதான் சொன்னேன்ல, மண் சட்டியில் டக்குன்னு சூடு போகாது.
ம் ம்
அதுலேருந்து சீக்கிரம் சூடு ஏறவும் ஏறாது. அப்படி ஏறிச்சுன்னா சூடு போகவும் போகாது சீக்கிரமாக.
ம் எனக்கு மீன் குழம்பு ஊற்றுங்க.
போதுமா?
ஆ போதும் போதும்.
எல்லாரும் நான்வெஜ்ஜுக்கு அப்புறம் வெஜ்ஜுக்கு வர்றாங்க.
என்னம்மா?
நான் மட்டும் தான் வெஜ்ஜு சாப்பிட்டு அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றேன்.
எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் இப்படி ஒன்றாகும். தயிர் சாப்பிட்டு அப்புறம் மீன் குழம்பு சாப்பிட முடியுமா?
ஆமாம், அப்போ எல்லாம் ஒன்றா தான் போய் கலக்குது.
நான் சாம்பார் சாப்பிட்டு மீன் குழம்பு சாப்பிட்றேன்.
ம் இன்னொரு இன்னொரு வேலை இருக்குது. என்ன வேலை சொல்லு பார்ப்போம்.
மழைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் கோழியும் சரி வாத்தையும் சரி வெளியே விடலங்க. ஏன்னா மழையில தான் திருடு போயிடுது வாத்து.
ம்
அதனால் வாத்தை உள்ள கூண்டில் அடைச்சாச்சு. கோழியும் ஒன்று கூட வெளியே விடல, எல்லாம் உள்ளே தீனி போட்டு உள்ளே அடைச்சிட்டோம் எல்லாத்தையும்.
எப்போ புயல் போதுன்றாலும் அப்போ தான் நாங்கள் திறந்து விடுவோம் கோழி வார்த்தை.
சாப்பாடு வாய் ரொம்ப நாளும் வாய்க்கு ருசி கேட்டுக்கிட்டே இருக்குது. சூப்பராக இருக்குது எல்லா குழம்புமே. சாப்பிடுங்க, நல்லா இருக்கு மீன் குழம்பு உண்மையாகவே.
ம்
ம்
சுவையோ சுவை, ருசியோ ருசி,
ருசியோ ருசி, மனமோ மனம்.
தினமோ தினம்.
சாப்பாடு எண்டிங் ஸ்டேஜில் வந்துருச்சு எனக்கு. இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. வெளியே திறந்து காமிக்கிற பாருங்க, இடம் ஃபுல்லாக தண்ணி குளம் மாதிரி நிற்குது. புயல் க எப்போ கரை க கடக்குதுன்னு தெரியல. கரையை கடந்தால் தான் நமக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் எல்லாருக்குமே.
காற்று பயங்கரமாக பலமாக அடிக்குது வெளியில்.
ஆமாம், செம்மையாக அடிக்குது. இயற்கையை பார்த்து நாங்கள் இந்த ஊருக்கு வந்தோம். ஆனால் மரத்தால் மரத்தால் நமக்கு நன்மையும் இருக்குது. வெயில் காலத்தில் நிழல் கொடுக்குது, மழை காலத்தில் நமக்கு இந்த மாதிரி புயல் வந்தால் பாதிப்பு கொடுக்க தான் செய்யும்.
ரெண்டுமே ஃபுல்லாகிடுச்சு தண்ணி.
இடத்த தரையை காட்டுங்களேன், ஒரே குப்பை.
பாருங்க ஃபுல்லாக
காத்தடிச்சு காத்தடிச்சு ஒரே குப்பை வாசல்லாம்.
வெளியெல்லாம் நிற்க முடியாது ஃபுல்லாக.
தண்ணி தான் ஈரம் ஈரம் இருக்கு.
ஆமாம், கொடை எடுத்து வைக்க சார். அது பந்து குட்டி சாப்பிட்ற குட்டி சாப்பிட்றாரு பாருப்போ. பாருங்க தண்ணி அப்படியே பல பல பலன்னு பாருங்க. மழை தண்ணி மினரல் வாட்டர் மாதிரி இருக்குது பாருங்க. பாருங்க நம்ம தோட்டத்தை பாருங்க, வீடை பாருங்க. வீடு ஃபுல்லாக இதாகிடுச்சு. தோட்டம் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க. நம்ம தோட்டம் ஃபுல்லாக தண்ணி.
பயங்கரமாக காற்று அடிக்குது பாருங்க. ஃபுல்லாக தண்ணி இங்கே வந்துருச்சு, வீட்டு பக்கத்தில் வந்துருச்சு. செம்ம காற்று, செம்ம காற்று அடிக்குது. குளம் பாருங்க, இங்கே தான் மீன் பிடிச்சோம். குளம் நிரம்பிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் குளம் ஃபுல்லாக குளமும் மேலே தண்ணியும் ஒன்றா வந்து நிற்கும். மீன்லாம் செம மீன் ஏறுதுங்க.